அக்காலத்தில் குறுநில மன்னன் ஏரோது இயேசுவை பற்றிய செய்தியை கேள்வியுற்றான் அவன் தன் ஊழியரிடம் இவர் திருமுழுக்கு யோவான்தான் இறந்த யோவானை கடவுள் உயிர் பெற்றிடச் செய்தார் இதனால்தான் இந்த வல்ல செயல்களை இவர் செய்கிறார் என்று கூறினான் ஏரோது தன் சகோதரனான பிலிப்பின் மனைவியாகிய ஏரோதியாவின் பொருட்டு யோவானை கட்டி சிறையில் அடைத்திருந்தான் ஏனெனில் யோவான் அவனிடம் நீர் அவளை வைத்திருப்பது முறையல்ல என்று சொல்லி வந்தார் ஏரோது அவரை கொலை செய்ய விரும்பினான் ஆயினும் மக்கள் கூட்டத்தினர் அவரை ஓர் இறைவாக்கினர் என கருதியதால் அவர்களுக்கு அஞ்சினார் ஏரோதின் பிறந்த நாளில் ஏரோதியாளின் மகள் அவையினர் நடுவில் நடனமாடி ஏரோதை அகமகிழ செய்தாள் அதனால் அவள் எதை கேட்டாலும் அளிப்பதாக அவன் ஒரு வாக்குறுதியை ஆணையிட்டு அறிவித்தான் அவள் தன் தாய் சொல்லிக் கொடுத்தபடியே திருமுழுக்கு யோவானின் தலையை ஒரு தட்டில் வைத்து இங்கேயே எனக்கு கொடும் என்று கேட்டாள் இதைக் கேட்ட அரசன் வருந்தினான் ஆனாலும் தான் விருந்தினர் முன் ஆணையிட்டதால் அதை அவளுக்கு கொடுக்க கட்டளையிட்டான் ஆள் அனுப்பி யோவானின் தலையை வெட்டச் செய்தான் அவருடைய தலையை ஒரு தட்டில் வைத்துக் கொண்டு வரச் செய்து அதை சிறுமியிடம் கொடுத்தான் அவளும் அதை தன் தாயிடம் கொண்டு சென்றார் யோவானுடைய சீடர் வந்து அவருடைய உடலை எடுத்துச் சென்று அடக்கம் செய்தன பின்னர் இந்நிகழ்ச்சியினை இயேசுவிடம் போய் அறிவித்தனர் ஆண்டவரின் அருள்வாக்கு